ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sree's Recipesல அரிசி புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். புட்டு மேக்கர் இல்லாமல் இட்லி பாத்திரத்திலேயே எப்படி செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் இது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துகிட்டு அது கூட உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா அது கூட நல்லா சூடான வெந்நியை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முதல்ல கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும், அதனால் கரண்டி வச்சு கலந்துட்டு அதுக்கப்புறம் நல்லா கையால் நல்லா உதுத்து விடணும். அழுத்தம் கொடுத்து பிசைகிற மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி உதுத்து விடணும். நல்லா வெந்நி சூடாக ஊற்றி செஞ்சோம் அப்படின்னா புட்டு ரொம்ப சாஃப்டாக வரும். அதுக்காக சூடான வெந்நி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நான் இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுக்க போகிறேன். அதுக்காக நான் இட்லி தட்டில் துணி போட்டு வச்சுட்டு இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கிறேன். இட்லி பாத்திரத்தில் நான் ஏற்கனவே தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். அப்படி கொதிக்க வச்சு வச்சாதான் நல்லா புட்டு சாஃப்டாக வரும். இப்போ மாவை நல்லா பரப்பி விட்டாச்சு. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வெந்தாலே போதும், நல்லா வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா பத்து நிமிஷம் ஆயிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி மாவு வெந்துருச்சாலே நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துடலாம். இப்போ புட்டு கூட சேர்க்குறதுக்காக நான் தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி திருவி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற புட்டு மாவில் நான் அரைக்கப்பளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு அதோட திருவி வச்சுருக்கிற தேங்காய் ஏலக்காவையும் சேர்த்துக்கிறேன். புட்டு நல்லா சூடாக இருக்கும்போதே நாட்டு சர்க்கரையை கலந்துக்கோங்க. இப்போ நான் முதல்ல கரண்டியால் விரவிட்டு அதுக்கப்புறம் கையால் நல்லா இந்த மாதிரி விரவுனிங்கன்னா இப்படி மாறிடும். இப்போ நான் நெய்யில் முந்திரி பருப்பு தாளித்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். சுவையான இனிப்பு புட்டு ரெடி ஆகிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.